அனைவருக்கும் வணக்கம். குலம் தெரியாம போனாலும் குலதெய்வம் தெரியாம போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்காத அப்படிங்கிறது பழமொழிங்க. குலதெய்வம் அப்படிங்கிறது நமக்கு வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது நீங்க ஒரு கடவுளை போய் வழிபாடு செய்றீங்க அப்படின்னு சொன்னா கூட குலதெய்வத்தினுடைய அனுமதி இருந்தாதான் அந்த கடவுளினுடைய அருளே நமக்கு கிடைக்குமா. அப்படி நமக்கு முக்கியமான வழிபாட்டு முறையில குலதெய்வ வழிபாடு ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சரி, நம்ம வீட்டில் இருக்கும்போது நமக்கு குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கா, நம்ம குடும்பத்தை குலதெய்வம் காத்து கொண்டு இருக்கிறது உண்மையானா இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் நம்ம வீட்டில் இருக்கும் அப்படின்னு முக்கியமாக சொல்கிறாங்க. அப்படி குலதெய்வம் நம்மளுடைய வீட்டில் இருக்கிறதுக்கான முக்கியமான அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில உயிரினங்கள் சாதாரணமாக நம்ம வீட்டுக்கு வர்றது போகிறது சத்தம் போடுறது இதை வச்சே நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் ரொம்பவே புத்திசாலி. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா விஷயத்தையுமே ஒரு சின்ன சின்ன சமுக்கைகளை வைத்தே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு வீட்டில் குலதெய்வம் இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் என்னெல்லாம் நடக்கும், இதை எல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இந்த வீடியோவை பார்க்கும்போது நான் ஒரு சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் இந்த வீட்டுக்குள்ளே வந்தது அப்படின்னா குலதெய்வம் இருக்கிறதா அர்த்தம் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல் உங்கள் வீட்டுக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்க. அதே போல் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயர் என்ன, நீங்கள் சமீபத்தில் போய் வழிபாடு செய்துட்டு வந்தீங்களா, மேலும் தனி சிறப்பாக நீங்கள் என்னெல்லாம் கொண்டாடுவீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் வருது அப்படின்னா முதல்ல நாம் ஏதோ ஒரு ஜோதிடம் ஜாதகம் எதை பார்த்தாலும் முதல்ல குலதெய்வ வழிபாடை செஞ்சீங்களா அப்படின்னு தாங்க கேட்பாங்க. ஏன்னா அவ்வளவு முக்கியமானது. அப்படி உங்கள் வாழ்க்கையிலையும் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஜோதிட ரீதியாக தீர்த்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி, குலதெய்வத்தை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதாவது அந்த குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா முக்கியமான அறிகுறிகள்லாம் இருக்குங்க. அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் முக்கியமாக முதல்ல உயிரினங்கள் பற்றி சொல்கிறாங்க. அதாவது ஒரு பல்லி, இந்த பல்லி நம்ம வீட்டுக்கு அடிக்கடி நம்ம கண்ணில் தென்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய அருள், குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதில் குறிப்பாக எல்லா வீட்லேயும் தானே பல்லி இருக்கும், இதனால் நீங்கள் புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு கிடையாதுங்க. ஒரு சில வீடுகளில் பல்லிகள் இருக்கும், ஆனால் அந்த பல்லிகள் சத்தமிடாமல் இருக்கும். அந்த சத்தமிடாமல் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதோ ஒரு எதிர்மறையான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
அந்த பல்லிகள் நம்ம வீட்டில் இருக்கிறது மட்டும் அல்லாமல் அடிக்கடி சத்தமிடுகிறதா அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனித்து பாருங்கள். முக்கியமாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் அந்த பல்லியை பார்க்குறீங்களா, பூஜை அறைக்குள்ளே இருந்து சத்தம் கேட்குதா அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். அதே போல் கவுளி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கெவிலி சாஸ்திரம் அப்படின்னு ஒரு சாஸ்திரமே சொல்லுவாங்க. அது ஒரு வகையான பல்லி தான். அதாவது இந்த சத்தம் அடிக்கடி அந்த வீட்டில் கெவிலி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கிறதா நம்ம உணர்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்ததாக கருவண்டு. கருவண்டு அடிக்கடி ஒரு சில வீடுகளில் பார்க்குறோம் அப்படின்னா நம்ம அடித்து துரத்துவோம் என்ன இருந்தாலும். அந்த ஒரு சிலர்லாம் இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் அதுக்கான வலைகள்லாம் கட்டி வச்சுருப்போம், வண்டெல்லாம் நம்ம வீட்டுக்கு வராது. ஆனால் அதையும் தாண்டி கருவண்டுகள் உங்கள் கண்ணுக்கு உங்கள் வீட்டில் தென்படுது அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய வருகை உங்கள் வீட்டுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வவ்வால்லாம் அடிக்கடி யார் வீட்டுக்கும் வராது போகாது. ஆனால் அதையும் மீறி ஒரு சில வீடுகளில் வவ்வால் சட்டனை இப்படி பறந்துட்டு போகிறத நம்ம பார்த்துருக்கோம். அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் குலதெய்வத்தினுடைய வருகையை குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கருவண்டு, பல்லி, வவ்வால், காகம் இதெல்லாம் வந்து நமக்கு காகம் ஒரு வீட்டுக்கு வந்து அடிக்கடி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குது வீட்டு முன்னாடி உட்காந்து. சாதாரணமாக ஒரு காகம் வந்து உட்காருது, சத்தம் போடுது, போகுது அப்படின்னா அது வேற. ஒரு சில நேரங்களில் குறிப்பிட்டு ஒரே நேரத்தில் அந்த காகம் நம்ம வீட்டுக்கு வரதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியும். இதெல்லாம் கண்டிப்பாக அந்த குலதெய்வத்தினுடைய அருள் அப்படின்னு சொல்லலாங்க. சரி, இதே போல் இன்னும் என்னெல்லாம் அறிகுறியாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூஜை செய்கிறோம் நம்ம வீட்டில் அப்படின்னா, இல்லை வேறு ஏதாவது வேலை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா, குழந்தைங்க யாரையும் எதிர்பார்க்காம இறை சக்தியோடு இருக்கிறது போல் நடந்துக்குவாங்களாம். அந்த குழந்தை அதாவது அதனுடைய நடவடிக்கையில் ஒரு சின்ன சின்ன மாற்றம் தெரியுமா, இந்த குழந்தை ஏன் இப்படி நடந்துக்குது அப்படின்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. அதே போல் ஒரு பக்கத்து வீட்டு குழந்தையோ இல்லை யாரோ ஒரு குழந்தை எதையும் எதிர்பார்க்காம நம்ம வீட்டுக்கு ஆசையோடு ஒடியாற மாதிரியான ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே குலதெய்வத்தினுடைய வருகை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதே போல் ஒரு அடிக்கடி ஒரு வீட்டில் விபூதி இல்லைன்னா கற்பூர வாசனை அடிக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே தெய்வத்தினுடைய அருள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது என்ன விபூதி கற்பூரம் எல்லா வீட்லேயும் தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது வீட்டில் இருந்தாலும் நாம் அதை எதுவுமே செய்யாமல் தானாகவே இந்த வாசனை நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மன அமைதியையும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அங்கு குலதெய்வம் வாசம் செய்கிறது அப்படின்னு தான் அர்த்தம்.
அதே போல் நம்ம வீட்டில் மங்களகரமான பொருட்கள் இருப்பது, குறிப்பாக கண்ணாடி நேர்மறை ஆற்றலை இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். குலதெய்வத்தினுடைய இருப்பை அந்த கண்ணாடி குறிக்குது. அதே போல் குலதெய்வத்தை பற்றி நிறைய பேருக்கு கனவு வரும். அடிக்கடி இந்த குலதெய்வம் நாம் ஏதோ ஒரு குலதெய்வ கோயிலுக்கு போகிற மாதிரி, அல்லது அந்த ஒரு சிலருக்கு குதிரை மேலே வந்து குலதெய்வம் போகிற மாதிரி, அல்லது நாம் எல்லாரும் சேர்ந்து அந்த தெய்வத்தை கும்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி, நம்ம வீட்டை நோக்கி அந்த தெய்வம் உள்ளே வர மாதிரி, இல்லை ஏதோ ஒரு நமக்கு ஒரு விஷயத்த சொல்கிற மாதிரி, இந்த மாதிரிலாம் குலதெய்வம் அடிக்கடி நம்ம கனவுல வர்றது நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒரு குறிப்பால் இந்த கடவுள் வந்து இந்த மாதிரியான நிறத்தில் ஆடை அணிந்திருந்தது அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. இது வந்து குலதெய்வ கனவு அடிக்கடி வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த தெய்வம் நம்ம வீட்டில் தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் எதுக்கும் பயந்துக்க வேண்டாம். கண்டிப்பாக அதுவும் குலதெய்வம் நம்ம கூட பாதுகாப்பாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான். இதே போல் நம்ம வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவுறது குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை குறிக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அப்படி குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கான அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் திடீர்னு நம்ம எதிர்பார்க்காம சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக நமக்கு மிக பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வம் ஆசீர்வாதம் இல்லாமல் நம்ம வேறு எதுவுமே செய்ய முடியாதுங்க. குலதெய்வ ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும், குலதெய்வம் வீட்டில் இல்லை அப்படின்னு யோசிக்கிறவங்களும் கூட சின்ன சின்ன விஷயங்களை தினமும் செய்துட்டு வந்தாங்க அப்படின்னா குலதெய்வத்தை எளிதாக நம்ம வீட்டுக்கு வரவேற்று விடலாம் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வெறும் வாயை மட்டும் கொப்பளிக்கிறது, ஒரு சிறிய குளியல் போட்டுட்டு பிறகு வாசல் படிக்கு சென்று 2 கற்பூரத்தை ஏற்றி எரிய விடுறது. அதே போல் நம்ம குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்வது ரொம்ப நல்லது. கற்பூரம் முழுவதுமாக எரிந்து அணைந்த பிறகு நீங்கள் வழக்கம் போல் எல்லா வேலைகளையும் செய்யலாம். இது போல் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் செய்துட்டு வர்றதன் மூலமாக உங்களுடைய குலதெய்வம் சீக்கிரமே உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களை ஆசீர்வாதம் செய்வாங்க அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கும் இருக்கா? நீங்களும் இந்த மாதிரி குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்காக ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் செய்திருக்கீங்களா? இது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் ஒரு கலசத்தில் தண்ணீரை நிரப்பி வைக்கலாம். அதன் அருகில் சிறிய கண்ணாடி ஒன்றையும் வைக்கலாம். கலசமும் கண்ணாடியும் அருகருகில் வைத்து முழுமனதார குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்யலாம். அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு தீப தூப ஆராதனைகள்லாம் காட்டி வரவேற்கலாம். அப்படியே குலதெய்வத்தை வரவேற்கலாம். எப்போதுமே குலதெய்வ அருள் இருந்தால் தான் நமக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். குலதெய்வத்திற்கு வீட்டுக்கு நம்ம வர வைக்கிறதுக்கு வாரந்தோறும் குலதெய்வத்தை சாஷ்டாங்கமாக விழுந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். சகலமும் நமக்கு நம்மளுடைய வசமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு வீட்லேயுமே குலதெய்வத்தினுடைய வாசம் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவர்களை மறக்காமல் நம்ம வழிபாடு செய்யணும். அதுதான் முக்கியமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல பெரிய மாற்றங்களை கொண்டுட்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கக்கூடிய வீடுகளில் மிக பெரும் நன்மைகள் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் குலதெய்வத்தை பற்றிய நிறைய தகவல்களை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.